அவரை வரவேற்போம். Praise Lord brother, praise Lord brother, praise Lord brother. உங்களோட மைக் எடுத்து விடுங்களையா, உங்களுடைய சத்தம் வந்து கொண்டிருந்தது. Praise Lord. உங்களோட மைக் எடுத்து விடுங்கள் ஐயா, மைக் ஆஃபில் இருக்குது. நீங்கள் பேசுனதெல்லாம் இங்காலே வந்ததுனாலே நான் மைக் ஆஃப் பண்ணினான். இப்போ நீங்கள் ஓன் பண்ணிட்டு வாங்கலையா, ஓன் ஓன் பண்ணுங்களையா. ஓன் பண்ண முடியாமல் இருக்கா? ஓகே, நான் திரும்பவுமாக அழைக்கிறேன். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் வாழ்த்துகிறோம்.
Hello.
Praise Lord ஐயா.
Praise the Lord, praise the Lord.
ஆமென். இணைந்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையிலும் கர்த்தர் தாமே உங்களுக்கு கூடாக வழி நடத்துவாராக. பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழி நடத்துகிற பொழுதும் கர்த்தருடைய கரந்தானே கூட இருந்து வழி நடத்துவாராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொன்றையும் வழி நடத்துவாராக. ஆமேன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்கள். ஆமேன். God bless.
Thank you brother, thank you. தேவனே, இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நாளை இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். மற்றும் சகல காரியங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன் தேவனே. அதே நேரத்திலே சங்கமம் ரேடியோ மினிஸ்ட்ரியை ஆசீர்வதியுங்கள். தேவையெல்லாம் சந்திக்கும்படியாக செபிக்கிறேன். மற்றும் சாபகரையும் அவர் குடும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. வேலை செய்யும் ஊழியர்களை ஆசீர்வதியுங்கள். நிகழ்ச்சிகளை கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன் கர்த்தா. இந்த வேளையிலும் கர்த்தாவே உலகம் முழுவதும் சில நாடுகளிலும் ஒரு சமாதானம் வரும்படியாக செபிக்கிறேன். யுத்தங்களை நிறுத்தி கர்த்தாவே, பொதுமக்களில் மரணத்தை தடுத்து நிறுத்தி கர்த்தாவே, ஒரு சமாதானத்தை உலகம் முழுவதும் கொண்டு வர வேணுமா செபிக்கிறேன் கர்த்தாவே. நன்றியோடு தோத்திரம் தேவன். இந்த பாடலை கேட்கும் ஒவ்வொருவரும் தங்களுடைய நோய்களை பற்றி தேவனை அறிக்கை செய்து அனைவரும் சுகபலத்தப்பட வேணும் என்று இந்த பாடலை பாடுகிறேன். நன்றியோடு சோத்திருக்கிறேன். மனதுருகும் சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசையா, மனதுருகும் சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே, உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம், உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம், மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே, மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே, உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம். உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம். வியாதிகளை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே, வியாதிகளை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே. நீர் சுமந்த வியாதிகளை நாமும் சுமக்க வேண்டும். நீர் சுமந்த வியாதிகளை நாமும் சுமக்க வேண்டுமோ? வியாதிகளை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே, வியாதிகளை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே. நீர் சுமந்த வியாதிகளை நாமும் சுமக்க வேண்டுமோ? நீர் சுமந்த வியாதிகளை நாமும் சுமக்க வேண்டுமோ? இப்ப தொடுங்க இயேசுவே சுகமடைவோமே, ஒரு வார்த்தை சொல்லுமே வியாதி விலகுமே. இப்ப தொடுங்க இயேசுவே சுகமடைவோமே, ஒரு வார்த்தை சொல்லுமே எங்கள் வியாதி விலகுமே. ஏசையா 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 ஏசையா. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே.
உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம், உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம். வேதனை நீங்கி சுகமாயிரு என்று ஒரு வார்த்தை சொல்லுமே. வேதனை நீங்கி சுகமாயிரு என்று ஒரு வார்த்தை சொல்லுமே. பலவீனத்தில் உம்பெலனே பூரணமாய் விளங்குமே. பலவீனத்தில் உம்பெலனே பூரணமாய் விளங்குமே. இப்ப தொடுங்க இயேசுவே சுகமடைவோமே, ஒரு வார்த்தை சொல்லுமே எங்கள் வியாதி விலகுமே. இப்போ தொடுங்க இயேசுவே சுகமடைவோமே, ஒரு வார்த்தை சொல்லுமே வியாதி. ஏசையா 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 ஏசையா. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே. உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம், உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம். உன்னை விட்டு சகல நோய்களையும் விலக்குவேனன்றீரே. உன்னை விட்டு சகல நோய்களையும் விலக்கிடுவேனன்றீரே. உம்மாலே சுகமாக்க முடியா வியாதி இல்லையே. உம்மாலே சுகமாக்க முடியா வியாதி இல்லையே.
உன்னை விட்டு சகல நோய்களையும் விலக்குவேன் என்றீரே. உன்னை விட்டு சகல நோய்களையும் விலக்குவேன் என்றீரே. உம்மாலே சுகமாக்க முடியா வியாதி இல்லையே. உம்மாலே சுகமாக்க முடியா வியாதி இல்லையே. இப்போ தொடுங்க இயேசுவே சுகமடைவோமே, ஒரு வார்த்தை சொல்லுமே எங்கள் வியாதி விலகுமே. இப்போ தொடுங்க இயேசுவே சுகமடைவோமே, ஒரு வார்த்தை சொல்லுமே எங்கள் வியாதி விலகுமே. இசையா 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 இசையா. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே இயேசுவே. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே. உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம். உம் தழும்புகளால் குணமாகிறோம், உம் காயங்களால் சுகமாகிறோம். மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே. மனதுருகி சுகம் தருபவரே வைத்தியரே என் இயேசுவே. ஆமென். Thank you brother. God bless.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூட வழி நடத்தீர்கள். மனதுருகி சுகம் தரும் கர்த்தர். ஆமீன். அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். எங்களுக்கு நோய்களுக்காக, பாவங்களுக்காக, சாபங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், சிலுவையிலே தொங்கினார். கர்த்தர் தாமே அந்த பாடலுக்கூடாக வழிநடத்திய